வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இனியா இருக்காங்களா, அவங்க இருந்து சாப்பாடு வகை வகையாக செஞ்சு வைக்கணும். எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு விக்ரம் வந்துடுவார். விக்ரமுக்கு நம்ம வகை வகையாக செஞ்சு போடணுமே. விக்ரம் நம்ம மேலே வச்சுன்னு இருக்க அளவு கடந்த பாசத்தினால தான் தான் பிள்ளையே கொடுக்க ஒத்துக்கிட்டாரு. இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறது நம்ம கொடுத்து வச்சுன்னு இருக்கோம். இதே வேற யாராக இருந்தால் 100% ஒத்துன்னு இருந்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கணவன் கிடைச்சதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட ஒரு மகிழ்ச்சியோட இந்த தருணத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த தருணத்தில் கரெக்டாக நம்ம விக்ரமுக்கு சாப்பாடாலும் செஞ்சுன்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக அந்த வீட்டுக்கு டியூஷன் வந்து வருவாங்களா, அந்த பொண்ணு வரா. அவ வந்து அழுந்துனே வரா. என்ன என்னாச்சு, ஏன் அழுந்துக்கிட்டே வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் வழியில் வரும்போது போகும்போது என்னை ஒருத்தன் வந்து டீஸ் பண்ணுறான், என்னை லவ் பண்ணு லவ் பண்ணுன்னு சொல்லிட்டு ஆசிட்டை கையில் வச்சுன்னு என்னை மிரட்டுறான். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா, எனக்கு அழுகழுகையாக வருது, எனக்கு படிக்கிறதுக்கே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறானுங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. வாழ்க்கையில் ஒருத்தர் பிடிக்கலன்னு சொல்லிட்டு மூடிட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துன்னு போயின்னு இருக்கணும். பிடிக்குதுன்னு சொன்னால் சரி ஓகே, அதுக்கப்புறம் லவ் பண்ணுறது லவ் பண்ணி தொலைஞ்சிக்க, அது உன் இஷ்டம். பிடிக்காத ஒரு பொண்ணை பிடிச்சின்னு இப்படி லவ் பண்ணி லவ் பண்ணுன்னு ஆசிட் ஊற்றுறா மட்டும் அவள் லவ் பண்ணவா போகிறா, உண்மையான அன்பை கிடைக்க போகுது. அப்படியேப்பட்ட அன்பு கிடைச்சி மட்டும் என்ன யூஸ்ன்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரியலங்க. இந்த மாதிரி முட்டா பசங்களெல்லாம் அது இந்த மாதிரி இதெல்லாம் இதிலே போட்டு நல்லா பொல பொலன்னு பொழக்கணும். அதே தான் நம்ம இனியாவும் பண்ணுறாங்க. கரெக்டாக அடி சும்மா போட்டு பொல பொல பொலன்னு பொழக்கிறாங்க. வாழ்க்கையில இதுக்கு மேலே நீ இந்த பக்கமே வரக்கூடாதா, இதுக்கு மேலே தேவையில்லாமல் இவகிட்ட வச்சுக்கிட்டா மவனை பொழந்து கட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு இனியா மிரட்ட போகிறாங்க. உடனே பார்க்கணுமே அவன் வந்து ஒரு பக்கம், ஏ என் மேலே கை வச்சுட்டு அவளை நீ என்ன வரேன்னு பாரு. ஓ அப்படியாடா, என் புருஷன் யார் தெரியுமா, விக்ரம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னது விக்ரமா, எந்த விக்ரம், போலீஸ் சார் விக்ரமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாண்டா அவரே தான், அவர்கிட்ட சொன்ன வச்சுக்க உன்னை கஞ்சி காசு விட்டுருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதான். உடனே பார்க்கணுமே அவனுக்கு ஒரு பக்கம் பயம் வந்து, அக்கா அக்கா மன்னிச்சிருக்கா மன்னிச்சிருக்கா மன்னிச்சிருக்கா, நம்ம அண்ணனாக்கா அம்மா தெரியாம பண்ணிட்டேங்க, தங்கச்சிமா மன்னிச்சிருமா, இனிமேல் உன் பின்னாடியே வரமாட்டேமா, நீ உன் பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு படிமா, வாழ்க்கையில் நீ முன்னேறி எவ்வளோ உயர்த்து போக முடியுமோ அவ்வளோ உயர்த்து போயுமா, இனிமேல் உன் பின்னாடி வேற யாராவது சுத்தினாக்கா நான் அடிக்கிற மாதிரி இதுக்கு மேலே உன்னை தொல்லையே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துண்டா காண துணியோ காண ஓடுறான். அண்ணாடா இது நம்ம விக்ரம் அந்த அளவுக்கு அந்த ஊருக்குள்ள ஒரு ஃபேமஸ் ஆகிருக்காருங்க. எல்லாரும் சும்மா போட்டு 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 எல்லாரும் வாங்க வாங்கன்னு வாங்கிட்டு ஊருக்குள்ள ஒரு கெத்தா மாசம் சுத்தின்னு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு மாசம் யாருக்குங்க அடிக்க சொல்லுங்க பார்க்கலாம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விக்ரம் வந்து அந்த மாயாவை எப்படியாவது அரெஸ்ட் பண்ணணும், அவகிட்ட வந்து எப்படியாவது உண்மையில வர வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமாக முயற்சி பண்ணிருக்காரு. ஆனால் அதெல்லாம் நடக்குமா நடக்காதா, இந்த மாயா என்ன பண்ண போறா ஏது பண்ண போறான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. மாயாவோட ஆட்டம் கொஞ்சம் நெஞ்சு இல்லைங்க, ரொம்பவே அதிகமாயிருச்சு. இதுக்கு மேலே இவளை விட்டு வச்சிட்டா வேலைக்கே ஆகாதுங்க, இவளை ஏதாவது ஒன்று பண்ணணும், அப்போதான் இவன் ஆட்டம் அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் தீவிரமாக ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விக்ரம் இருந்து நீ எப்படியாவது இந்த சிவனாண்டி கொலை கேஸை அடுத்து அக்யூஸ்டா தானே அவன், இவனெல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் ஒரே ஒரு தான், ஜெயிலர் தான். அந்த ஜெயிலரை ஏதாவது ஒன்று பண்ணி உண்மையை வர வைக்கணும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு தீவிரமாக ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் உண்மைகள் எல்லாமே வெளியே வரப்போகுது. ஒன்று ஒன்றா வெளியே வர வெளியே வர எல்லாமே உடைஞ்சு போக போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.